நண்பர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சியான விழா. இந்த குரோம்பேட்டை மேல்நிலைப்பள்ளி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இங்கே உரையாற்றுகிற போது சொன்னதைப் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கி இன்றைக்கு வைர விழா காண் காண கொண்டிருக்கிறது. ஆக இப்பேற்பட்ட மிகச் சிறப்பான இந்த விழாவிலே நாங்களும் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கிற நல்ல வாய்ப்பு ஏற்பட்டதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இந்த பள்ளியில நாற்பத்தி ஏழு ஆசிரியர்கள், தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி நாலு மாணவர்களோடு மிகச்சிறப்பாக இன்றைக்கு நடைபெறுகிற பள்ளியாக இந்த பள்ளி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக எல்லா வசதி நிறைய பள்ளிகள் இருந்தாலும் அதிகமான இடவசதி கொண்ட பள்ளியாக நம்முடைய பள்ளி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பெரிய சிறப்புன்னா நம்முடைய முன்னாள் மாணவர்கள்லாம் ஒருங்கிணைந்து இந்த விழாவை முன்னெடுத்து இன்னைக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஆசிரியர் பெருமக்கள் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு முன்னாள் தலைமை ஆசிரியர்களுக்கெல்லாம் அவர்களை அழைத்து அவர்களெல்லாம் இன்றைக்கு கௌரவப்படுத்துவது ப-, படித்திருப்பது என்பது உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சிக்குரியது. ஆக இது மாதிரி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய நிர்வாகிகள்லாம் தொடர்ந்து நடத்திட வேண்டும் என்று நான் இந்த நிகழ்ச்சியிலே அவர்களெல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியிலே சிறந்த மாநிலமாக விளங்கிட வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து அதை செயல்படுத்துகிற மாநிலமாக நம்முடைய மாநிலம் இருக்கிறது. குறிப்பா இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற தம்பி அன்பில் மகேஷ் அவர்கள் இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நேரடியாக க-, அந்தந்த பள்ளிகளுக்கு சென்று கள ஆய்வு செய்து இன்றைக்கு இந்த துறை இந்தியாவிலே சிறந்த துறையாக விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்களும் அவருக்கு துணையாக இருக்கிற நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிறோம். இன்றைக்கு எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், ஆக இந்தியாவிலேயே அதிகமாக இந்த பள்ளி கல்விக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அது எவ்வளவு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறனால கணக்கு போட்டு கொடுத்தா உண்மைதான். இன்றைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த பள்ளி கல்விக்கு பல்வேறு கட்டமைப்புகளை எல்லாம் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. அதுக்கு முன்ன நாங்களே பல பல பதிவு ப-, ஸ்கூலுக்கு போயிருக்கோம், பள்ளிக்கூடங்களுக்கு போயிருக்கிறோம். அந்த பள்ளியில இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு ஏற்ற மாதிரி பள்ளி கட்டடங்கள் இருக்காது. மரத்தடியில பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலைமை, வராண்டாவில பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க, கட்டடங்கள் இருக்காது. இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் இதெல்லாம் எண்ணி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம்னு ஒரு அறிவிச்சு ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் என்று ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இன்னைக்கு எல்லா மாவட்டங்களிலும் அந்தந்த பள்ளியில் எவ்வளவு மாணவர்கள் இருக்கிறார்களோ அந்த மாணவர்களுக்கு எண்ணிக்கை கேட்டவாறு கட்டடங்கள் கட்டி தருகிற ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் என்பதை பெருமையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு இந்த காஞ்சிபுரம் செங்கற்பட்டு மாவட்டத்தை மட்டும் இந்த நாலு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பள்ளிகளுக்கு மேல கட்டணம் கட்டி தந்திருக்கிறோம். திறந்தா வச்சிருக்கிறோம். இப்ப கட்டணங்கள் கட்டுகிற பணி வேகமாக நடைபெறுது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் இந்த உயர்கல்வி தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த கட்டமைப்பை பலப்படுத்துறது தான் காரணம். இன்னைக்கு ஆறாவதுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற அரசு பள்ளி படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் மேல் படிப்புக்கு போகிற போது இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். எது கொடுக்குறோம்? நாம படிக்கணோட நம்ம குழந்தைங்க படிக்கணும்னு சொல்லி படிக்க வச்சிருவோம். வறுமையின் காரணமாக மேல படிக்க வைக்க முடியாது, பாதியில நிறுத்துருவாங்க. இந்த இடையில நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இந்த ஆயிரம் ரூபாய் பெரிய காசு இல்லை. மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் போகிற போது பெற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அது நிறுத்திடக்கூடாது, இடையில நிறுத்திட்டா இந்த ஆயிரம் ரூபாய் வராது போயிடும், அதுக்காவது இந்த குழந்தைய படிக்கலான்ற எண்ணம்ன்ற பெற்றோர்களுக்கு வரும்ல, அப்ப நம்ம குழந்தை படிச்சிடறாங்கல்ல, அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஆக பல்வேறு காலை உணவு திட்டம் வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. பல ஏழை குடும்பங்களை காலையிலே குழந்தைங்களை எடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவாங்க, சாப்பாடு கூட கொடுக்காம. அது போய் படிக்குமா? இல்ல டீச்சர் சொல்றது மூளையில ஏறுமா? ஏறாது. ஆக இதையெல்லாம் உணர்ந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருபத்தோரு லட்சம் குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் காலை சிற்றுண்டி திட்டத்தை செயல்படுத்துகிற அரசும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். ஆக இப்பேற்பட்ட பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி உயர்கல்வியுடைய தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்தி இந்தியாவிலேயே தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்ற நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிற ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நான் பெருமையோடு இந்த நிகழ்ச்சியில தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கிற மாணவ செல்வங்களுக்கு நான் அன்போடு சொல்லிக் கொள்வது, பல குடும்பங்கள்ல நாம படிக்கணோட நம்ம குழந்தை படிக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க. வசதியானவங்க பெரிய ஸ்கூல்ல எடுத்து போய் சேர்த்துருவாங்க. ஆனா அரசு பள்ளியில படிக்கிறவங்களாம் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், ஆட்டோ ஓட்டுறவங்க, கூலி தொழில் வேலை செய்யறவங்க தான். ஆக நாம படிக்கலாம் விட நம்ம பசங்க படிக்கணும்னு சேர்த்திருப்பாங்க. ஆக இந்த மாணவர் பருவம் என்பது கிடைக்க முடியாத பருவம், விட்டுட்டீங்கன்னா அப்புறம் வராது. ஆக நம்முடைய குடும்பங்கள்ல பெற்றவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. அதெல்லாம் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு இந்த பருவத்திலே மிகச்சிறப்பாக படித்து எதிர்காலத்தில் இந்த நாட்டின் தூண்களாக நீங்கள் உருவாக வேண்டும் என்று நான் இந்த நிகழ்ச்சியிலே மாணவ செல்வங்களை நான் வாழ்த்துகிறேன். குறிப்பாக இது ஒரு அறுபது வருஷம் ஆச்சு இந்த ஸ்கூல். ஆயிரக்கணக்கான மாணவர்களை இந்த நாட்டின் தூண்களாக உருவாக்கிய பெருமை இந்த பள்ளிக்கு உண்டு. அதனால ரொம்ப மகிழ்ச்சியான நிகழ்ச்சி இது. ஆக தம்பி ராஜாராம் போன்றவர்கள் இந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவராகலாம் பொறுப்பேற்று மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக பணியாற்றிட வேண்டும். இந்த பள்ளிக்கு தேவையான அடி எல்லா அடி அடிப்படை வசதி செய்து தந்து இந்த மாவட்டத்தில் இப்போ தொண்ணூற்றி மூணு சதவீதம் தான் சொல்லியிருக்கிறாங்க தேர்ச்சி விகிதம். இந்த ஆண்டு ஆசிரியர்கள் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா நூறு சதவீதம் நிச்சயமாக நம்ம பள்ளி அந்த இலக்கை அடையும். அந்த இலக்கை அடைந்து நம்முடைய மாவட்டத்திற்கு இந்த பள்ளி மிகப்பெரிய பெயரை பெற்றுத்தர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.